சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசா பகுதியில் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் ஒரு போருக்கு ரஷ்யா தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. அத்தோடு மத்திய தரைக்கடல் பகுதியில் ரஷ்யா ஜிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை செய்து பெரிய போர் பயிற்சியை நடத்தியிருக்கிறது. மறுபுறம் வடகொரியாவில் அரசியல் குழப்பங்கள் என்பது தீவிரமடைந்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஆயுதங்களை இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசா பகுதியில் பயன்படுத்தி இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. வடக்கு காசா பகுதியில் இருக்கின்ற குடிமக்கள் மற்றும் மருத்துவர்கள் அளித்த சாட்சியங்களின்படி இதுவரை கண்டிராத புதிய வகை ஆயுதங்களை இஸ்ரேலானது பயன்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. இந்த ஆயுதங்கள் மக்களை ஆவியாக செய்வதாக காசா சுகாதார அமைச்சக இயக்குநர் ஜெனரல் முனீர் அல் புர்ஸ் தெரிவித்திருக்கிறார். அல் ஜசீரா ஊடகத்திற்கு அவர் அளித்திருக்கின்ற பேட்டியில் இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல்கள் காரணமாக வடக்கு காசாவில் இருக்கின்ற குடியிருப்புகள் இடிபாடுகளாகவும் தூசிகளாகவுமே மிஞ்சியிருக்கின்றன. இஸ்ரேலிய படைகள் இதுவரை அறியப்படாத ஆயுதங்களை பயன்படுத்துகின்றன. இதன் விளைவாக மனித உடல்கள் ஆவியாகின்றன. இதன் மூலம் சரியான உயிரிழப்பு எண்ணிக்கையை கணக்கிடுவது கூட தடுக்கப்படுகிறது. இஸ்ரேல் இத்தகைய ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்துவது காசாவில் புதிய அளவிலான அழிவை ஏற்படுத்தும். இது வரலாற்றில் வேறு எந்த மோதலையும் போல கிடையாது. காசாவில் இஸ்ரேல் பயன்படுத்திய ஆயுதங்களினுடைய வகைகள் மற்றும் பொதுமக்கள் மீது அவற்றினுடைய தாக்கம் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துவது தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பும் வலியுறுத்தி இருக்கிறது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்ற யூரோமெட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் அமைப்பு வடக்கு காசாவில் குடியிருப்பு கட்டிடங்கள் மீதான பயங்கர தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்கள் மறைந்து சாம்பலாக மாறியிருக்கலாம். அவர்களினுடைய உடல் காணாமல் போயிருப்பது இஸ்ரேல் தாக்குதலுக்கு பயன்படுத்திய குண்டுகளினுடைய வகை பற்றிய கேள்விகளை எழுப்புகிறது. காசா முழுவதும் இருக்கின்ற பல்வேறு கல்லறைகளில் இருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் தாக்கிய பகுதிகளில் இருந்தும் சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து உடல்கள் மாயமாகி இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறது. தெர்மோபெரிக் குண்டுகள் உட்பட சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் இதுகுறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த வகை குண்டுகள் முதலில் சிறிய தாக்கம் கொண்ட வெடிமருந்துகளை பயன்படுத்தி துகள்கள் நிரப்பிய மேகமூட்டத்தை உருவாக்குகிறது.
அதன் பின்னர் இரண்டாவதாக வெடிக்கும் சாதனம் எரியக்கூடிய பொருட்களை கொண்டு மேகப்பகுதியை பற்ற வைத்து இரண்டாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பநிலையை உருவாக்குகிறது. இது தோல் மற்றும் உட்புற உடல் பாகங்களை கடுமையாக எரித்து சிதைக்கிறது. குறிப்பாக இந்த மேகமூட்டம் அடர்த்தியாக ஏற்படுத்தப்படும் பகுதிகளில் உடல்கள் முழுமையாக உருகும் என்பதோடு ஆவியாகும் அளவிற்கு எரிகின்றன என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நிலவரம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போரினுடைய சமீபத்திய தீவிரத்தை அடுத்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற இந்த மோதல் என்பது இப்போது முழு ஐரோப்பாவுக்கும் பரவுகின்ற அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது உலகப் போருக்கு வழிவகுக்கும் ஒரு உலகளாவிய போரையும் தூண்டுகிறது. அமெரிக்காவும் மற்ற நேட்டோ உறுப்பு நாடுகளும் ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகளுடன் ஒரு முழுமையான போருக்கு தயார் நிலையில் நேட்டோவினுடைய ஐரோப்பிய உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பை வலுப்படுத்துவதன் மூலம் போருக்கான தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜெர்மனியினுடைய வெளிநாட்டு உளவுத்துறை தலைவர் புருனோ ஹால் ரஷ்யா மேற்கு நாடுகளுடன் ஒரு போருக்கு தயாராகி வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கின்ற அதேவேளை ரஷ்யாவானது எந்த நேட்டோ உறுப்பினர் மீதும் பெரிய தாக்குதலை நடத்தாது என்றே அவர் நம்புகிறார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு ஆணையரான ஆண்ட்ரியஸ் குபிலியஸ் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஐரோப்பிய நாடுகளுடனும் நேட்டோ கூட்டணி உறுப்பினர்களுடனும் ஒரு முழுமையான போருக்கு தயாராகி வருகிறார் என்ற உண்மையை நேட்டோவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஒப்புக்கொள்கின்றன என்று கூறுகிறார். அடுத்த ஆறு முதல் எட்டு ஆண்டுகளுக்குள் இதுபோன்ற ஒரு பெரிய மோதலுக்கு தயாராகலாம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். நிபுணர்களினுடைய கூற்றுப்படி ரஷ்யா நேட்டோவிற்குள் ஒற்றுமையை சோதிப்பதற்கு பல முறைகளை கையாண்டு வருகிறது. இதன் அடிப்படையில் அண்டை நாடுகளுக்கும் பரவலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகின்ற ரஷ்யா உக்ரைன் போரினுடைய அச்சுறுத்தலுக்கு மத்தியில் போலந்து மற்றும் பால்டிக் நாடுகள் போன்ற நேட்டோவினுடைய கிழக்கு உறுப்பினர்கள் தங்களினுடைய பாதுகாப்பை பலப்படுத்தவும் தங்கள் பாதுகாப்பு கருவிகளை மேம்படுத்தவும் விரைந்து நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். எஸ்டோனியா, லாட்வியா மற்றும் லிதுவேனியா ஆகிய நாடுகள் ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடான பெலாரஸின் ஊடுருவலுக்கு எதிராக எல்லை பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஜெர்மனி தனது இரண்டாம் உலகப் போர்க்காலத்து பதுங்கு குழிகளை புதுப்பிக்க தொடங்கியிருக்கிறது. மேலும் அதன் குடிமக்கள் அருகில் இருக்கின்ற பதுங்கு குழியை கண்டறிய உதவும் பயன்பாட்டையும் உருவாக்கியிருக்கிறது. மேலும் அதன் குடிமக்கள் அருகில் இருக்கின்ற பதுங்கு குழிகளை கண்டறிய உதவுகின்ற முயற்சிகளையும் உருவாக்கியிருக்கிறது. இதேபோல பெலாரஸ் மற்றும் ரஷ்யாவினுடைய கலினின்கிராட், எக்ஸிக்லேவ் ஆகியவற்றுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்ற போலந்து தனது கிழக்கு சீல்டு திட்டத்தில் அதிக முதலீடு செய்கிறது. ராணுவ முயற்சிகளுக்கு மேலதிகமாக ஐரோப்பிய நாடுகள் தங்கள் குடிமக்களுக்கு போர்க்கால நெருக்கடிக்கான தயார் நிலை மற்றும் பொறுப்புணர்வு குறித்தும் கற்பிக்கின்றன. நேட்டோவினுடைய புதிய உறுப்பினரான ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து ஆகியவை தங்கள் குடிமக்களிடையே துண்டு பிரசுரங்களையும் விநியோகிக்கின்றன. அதே நேரத்தில் லிதுவேனியா விரிவான வெளியேற்ற திட்டங்களை தயாரித்து வருகிறது. பரவலான போரினுடைய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு பால்டிக் நாடுகளும் ஹங்கேரியும் தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை அளித்து வருகின்றன. புதிய வசதிகளையும் அறிவிக்கின்றன. இதற்கிடையில் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான இரத்தக்களரி மோதலின் போக்கை மாற்றக்கூடிய சமீபத்திய வளர்ச்சியில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமைதியை அடைவதற்காக ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பிரதேசத்தை ரஷ்யாவிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதேவேளை ரஷ்யா மத்திய தரைக்கடலில் தன்னுடைய ஜிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதனை செய்த போது ஒரு பெரிய போர் பயிற்சியை நடத்தியிருக்கிறது. ரஷ்யாவினுடைய புகழ்பெற்ற எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு சமீபத்திய தாக்குதலில் உக்ரைனிய படைகளால் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் ரஷ்யா இந்த போர் பயிற்சியை நடத்தியிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் இப்போது மற்ற அண்டை நாடுகளிலும் பரவுகின்ற அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் உக்ரைனிடமிருந்து குர்ஸ்க் பகுதியை மீட்க முடியாமல் ரஷ்ய ராணுவம் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி மத்திய தரைக்கடல் பகுதியில் ரஷ்யா மேற்கொண்டிருக்கின்ற ராணுவ பயிற்சிகள் உக்ரைனுக்கும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளுக்கும் அசாத்துக்கு எதிரான கிளர்ச்சியை புதுப்பிப்பதற்கு ரஷ்ய உக்ரைன் போரில் ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பை பயன்படுத்திக் கொண்ட துருக்கிக்கும் தெளிவான எச்சரிக்கை என்றே கூறப்படுகிறது. அறிக்கைகளின்படி ரஷ்யா தனது மேம்பட்ட ஜிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அட்மிரல் ஹோர்ஸ்கோஃப் மற்றும் அட்மிரல் ஹோலோவ்கோ வகுப்பு போர்க்கப்பல்களில் இருந்து மத்திய தரைக்கடலில் செலுத்தியிருக்கிறது. ரஷ்ய ராணுவம் வெளியிட்டிருக்கின்ற காணொலியில் இந்த ஜிர்ஹான் ஏவுகணை போர்க்கப்பலில் இருந்து ஏவப்பட்டதை காட்டியிருக்கிறது. ரஷ்ய கடற்படை தலைவர் அட்மிரல் அலெக்சாண்டர் மொய்சியேவ் மேற்பார்வையில் நடத்தப்பட்ட இந்த கடற்படை போரொத்திகையில் ஆயிரம் வீரர்கள், பத்து போர்க்கப்பல்கள், ஹின்சல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட இருபத்தி நான்கு போர் விமானங்கள் ஆகியவையும் பங்கேற்றிருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவில் இருக்கின்ற துருக்கி ஆதரவு கிளர்ச்சியாளர்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புவதற்காக இந்த போரொத்திகை நடத்தப்பட்டிருக்கிறது என்று நிபுணர்கள் நம்புகிறார்கள். மற்றும் ரஷ்ய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற டார்டஸ் கடற்படை தளத்தில் சிரியாவினுடைய பாதுகாப்பை பலப்படுத்த அட்மிரல் மொய்சியேவ் அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டும் இருக்கிறார். சிரிய கிளர்ச்சியாளர்கள் மீதான புடினினுடைய நிலைப்பாட்டை ராணுவம் தெளிவுபடுத்தியும் இருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி தனது கூட்டாளியை பாதுகாக்க மாஸ்கோவினுடைய சக்திக்கு உட்பட்ட அனைத்தையும் செய்வார் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. ஆய்வாளர்களினுடைய கூற்றுப்படி ரஷ்யா தன்னுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள், போர் விமானங்கள் மற்றும் பிற முக்கிய ராணுவ சொத்துக்களை சிரியாவிலிருந்து உக்ரைனுக்கு எதிரான போருக்கு மாற்றியிருக்கிறது. இது சிரிய கிளர்ச்சியாளர்கள் சிரியாவினுடைய இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை மீண்டும் ஒருங்கிணைத்து கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இறுதியாக வடகொரிய அரசு நிலையாக இல்லை என்றும் அந்த நாட்டு அரசு மக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் வகையில் புதிய புதிய சட்டங்களை இயற்றி வருகிறது என்றும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது தென்கொரியாவில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. சமீபத்தில் தென்கொரிய அரசு கொண்டு வந்த ராணுவ சட்டம் எதிர்க்கட்சிகளால் முடக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். கொரிய நாடு இரண்டாக பிரிந்ததிலிருந்து தென்கொரிய நாடு அமெரிக்க, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளினுடைய கட்டுப்பாட்டிலும் வடகொரியா சீனா, ரஷ்யா நட்பினுடைய ஆதிக்கத்திலும் இருந்து வருகிறது.
தென்கொரியா குறித்து அதிக அளவில் செய்திகள் வராவிட்டாலும் கூட வடகொரியா குறித்து சாறை சாறையாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். காரணம், அந்த நாடு தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியான அடக்குமுறைகளை கையாள்கிறது என்றும் உள்ளே என்ன நடக்கிறது என்பது கூட வெளியில் தெரியாத அளவிற்கு கவனமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. கிளப்புகள், பார்கள், சினிமா தியேட்டர்கள் போன்றவற்றிற்கு வடகொரியாவில் கடும் கட்டுப்பாடுகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. அது தவிர நாட்டினுடைய அதிபர் கிம் யாங் உன் சர்வதிகாரியாக இருப்பதாகவும் பேசப்பட்டது. ஆனால் இதற்கெல்லாம் பெரிதாக ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. தென்கொரிய நாட்டு ஊடகங்கள் எழுதுகின்ற யூக தகவல்களை மற்ற ஊடகங்கள் அப்படியே மொழிபெயர்த்து வந்தன என்பதுதான் உண்மையான விடயம். சூழல் இப்படி இருக்க பிரச்சனை வடகொரியாவில் கிடையாது, தென்கொரியாவில் தான் என்று உணர்த்துகின்ற விதமாக தற்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது அந்த நாட்டினுடைய அதிபர் யூன் சுக் யோல் திடீரென அவசர நிலையை அறிவித்திருக்கிறார். தென்கொரியாவில் வடகொரிய ஆதரவாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது என்றும் அவர்களை வெளியேற்றுவதற்கும் ஒடுக்குவதற்கும் இந்த அவசர நிலை அறிவிக்கப்படுவதாகவும் திடீரென தொலைக்காட்சி முன்பு தோன்றி கூறியிருந்தார். ஆனால் இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை எழுப்பியிருந்தன. தென்கொரியாவில் தற்போது இருப்பது ஒரு நிலையற்ற அரசாகும். அந்த நாட்டினுடைய வரலாற்றில் ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவான ஆதரவோடு ஒருவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது யூன் சுக் யோல் தான். எனவேதான் அவசர நிலைக்கு எதிர்ப்புகள் பலமாக இருந்தன. நாடாளுமன்றத்தில் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கூடி எதிர்ப்பு முழக்கங்களுடன் உள்ளே நுழைய முயன்றிருக்கிறார்கள். இதனால் இராணுவத்திற்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கிறது. மறுபுறம் இந்த அவசர நிலைக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அவசர நிலை அறிவிப்பு என்பது செல்லாது என்று அந்த நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். இது போராட்டக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் அதிபர் பதவி விலக வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தென்கொரியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் யோங் யூன் ராஜினாமாவை அதிபர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அதேவேளை அவருக்கு பதிலாக புதிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக சோய் பியோங் ஹயூக் என்பவரை நியமித்திருக்கிறார். இவர் தென்கொரியாவினுடைய சவுதிக்கான தூதராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தற்போது உலக அரசியல் என்பது மிக ஒரு மோசமான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருபுறம் இஸ்ரேல் காசா பகுதியில் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டாலுமே தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. மறுபுறம் ஈரானுடன் ஒரு பதற்றமான நிலை நிலவுகிறது. இவற்றுக்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போர் என்பது முன்னெப்போதையும் விட மீண்டும் உக்கிரமடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மறுபுறம் பார்க்க போனால் சிரியாவில் புதிய கிளர்ச்சி, புதிய மோதல் ஒன்று உருவாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் தற்போது தென்கொரியாவிலும் பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அதை வடகொரியா சாதகமாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இவ்வாறு உலக அரசியலே குழம்பி போயிருக்கின்ற நிலையில் உலகில் மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.